பங்குனி உத்திரம் நாளே திருமண தடையை வந்து நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல எந்தெந்த கடவுள்கள் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முருகன், நம்மளுடைய நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச முருகன் வந்து தெய்வானையை வந்து மணந்த நல்ல நாள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாருக்கும் பிடிச்ச மகாலட்சுமி தாயார் வந்து பெருமாளுடைய, அதாவது திருமாலுடைய மார்புல வந்து இடம் பெற்ற நாள் உத்திர நட்சத்திரம் தான் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி அவதரித்த நாள். இந்த நல்ல நாள்ல தான் நம்ம பெருமாளுடைய மார்புல மகாலட்சுமி தாயார் வந்து இடம் பெற்றாங்க. துணையா வந்து பெருமாள் வந்து ஏத்துக்கிட்ட இந்த நல்ல நாள். அது மட்டும் இல்லாம பார்வதியுடன் சிவன் வந்து இணைந்த இந்த நல்ல நாள் வந்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். இது மாதிரி வந்து நிறைய சிறப்புகள் இருக்கு. அதோட மட்டும் இல்லாம தசரத புத்திரர்களான நால்வருக்குமே வந்து திருமணம் நடந்தது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ராமர் சீதை எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு வந்து திருமண வைபோகம் நடந்தது இந்த பங்குனி உத்திரத்தன்று தான். இந்த மாதிரி வந்து நம்ம தெய்வங்களை நம்ம வந்து திருக்கல்யாண கோலத்துல பார்க்கும்போது திருமண தடையெல்லாம் நீங்கும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம கோவில்களுக்கு போகும்போது யாரெல்லாம் வந்து திருமண வைபோகத்துல இறைவனை பாக்குறீங்களோ நல்லபடியா வேண்டிக்கோங்க. நல்ல வாழ்க்கை துணை அமையும், நல்லதே நடக்கும். நன்றி.